நண்பருக்கு வணக்கம். குரூப்பில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், தார் எப்படி சுற்றுறீங்கன்னு கேட்டிருந்தார். அவருக்கான வீடியோ இது. அதாவது எப்பவும் போல் ஒட்டாமுட்டியில் போனி வச்சிருக்கு. இந்த போனியாது இந்த மாதிரி ஒரு கட்டையில் துணிக்கு இடையில இலை வருது. இதுக்கு மேலே பாருங்க, வீட்டில் காட்டுவாங்க இலை பாருங்க எப்படி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இலை வைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு இரும்பு வச்சிருக்கு. இந்த இரும்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.75 கிலோ வெயிட் இருக்குது. இது மூலியமாக இலை வந்து இவங்க சுற்றுறாங்க, இந்த மாதிரி சுற்றுறாங்க. தார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட நான் 10 வருஷம் இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கு. எனக்கு ஜாமுன் எந்த பிரச்சனையும் வரதில்லை, தெளிவாக தான் இருக்குது. இந்த மாதிரி முயற்சி பண்ண பாருங்கள். மெயின் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் இந்த இடத்துல குடம் வச்சு குடத்து வழியாக கொண்டாடுவாங்க. அதுக்கு தவிர்த்து இந்த மாதிரி வச்சு இப்போ முயற்சி பண்ணி பாருங்கள், தெளிவாக வரும். மற்றபடி எல்லா அமைப்பும் நம்ம எப்பவும் போல் இருக்கிறத ஒட்டா முட்டி இந்த வழியாக வந்து இது சுற்றுறது தான் மெயின். வந்து இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தாலும் இந்த வெயிட்டு கொஞ்சம் மாற்றி பாருங்கள், உங்களுக்கு நல்லா வரும். நெய்யருக்கும் பூ கூட கட்டாது. முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.